வணக்கம்ப்பா. என்னோடய பேர் வந்து சுதா. நான் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுக்காலேருந்து பேசுகிறேன். விண்ணமங்கலம் கிராமம் என்னோடது. நான் வந்து இங்கே சுயதொழில் செய்யணுன்ட்டு முடிவெடுத்து ஆரம்பித்தேன். முதல்ல வந்து என்னோடய வீட்டுக்கு தான் நான் செஞ்சேன். என்னோடய குழந்தைக்காக சத்து மாவு ஆரம்பித்தேன். அந்த சத்து மாவு என்னோடய குழந்தை, என்னோடய பாட்டி எல்லாருக்கும் கொடுத்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. நல்லாவும் இருந்தது. சரி, நம்ம ஏன் இதை வந்து மற்றவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கணும், மற்றவங்களும் இதை பயன்பெறணுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அது மூலியமாக தான் நான் வந்து சத்து மாவு ரெடி பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணேன். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொடுத்தேன். எல்லாரும் சாப்பிட்டு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, கை கால் வலி வரல, மூட்டு வலி வரல, முதுகு வலியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்ல எனக்குள்ள ஒரு எண்ணம், நம்ம ஏன் இதை வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடாது, தொழிலை ஆரம்பித்து நம்ம இன்னும் நிறைய பேருக்கு நிறைய கொடுக்கணும், நிறைய செய்யணும். எவ்வளோ பேர் என்ன வலியெல்லாம் நிறைய சொல்கிறாங்க, எனக்கு அங்கே வலி இருக்குது, இங்கே வலி இருக்குது, எனக்கு இதெல்லாம் வந்து சரியாகணும்னு சொல்ல சொல்ல எனக்குள்ள ஒரு எண்ணம், இதை நம்ம வந்து ஒரு தொழிலை ஆரம்பித்து மற்றவங்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரியும் இருக்கும், நம்ம ஒரு தொழிலை ஆரம்பித்த மாதிரியும் இருக்குன்ட்டு நான் அந்த தொழிலை ஆரம்பித்தேன். ஆரம்பித்து அந்த சத்து மாவு வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணேன். கம்பெனிங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். எல்லாருமே சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேவே வந்து நான் இன்னும் வந்து ஒரு படி அதிகமாக செய்யணும்னு ஆரம்பித்தேன். அது அதிகமாக செய்யணும்னு சொல்ல என்னோடய தேடல்கள் எங்கே இருந்ததுன்னா பழைய பாரம்பரியத்தில் இருந்தது. பழைய பாரம்பரியனாக்கா அரிசி வகைகள். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. ஒவ்வொரு மருத்துவ குணமும் ஒவ்வொரு மனிதர்களோட ஆரோக்கியமும் உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அந்த அரிசி வகைகளை நான் கஞ்சி மிக்சடாக செய்ய ஆரம்பித்தேன். அது எப்படின்னா, நான் வந்து முதல்ல ஒரு ட்ரைனிங் தான் போனேன். ஒரு அம்மா கிட்ட வந்து மஞ்சுளா அவங்க மேடம் அக்ஷயா அவங்களோட ப்ராடக்ட்டு, அவங்கக்கிட்ட நான் ட்ரைனிங் எடுத்தேன். ட்ரைனிங் எடுத்துகிட்டு இது மூலிமா நான் இதை செய்ய ஆரம்பித்தேன். ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குன்ட்டு எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தேன். எல்லோரும் வாங்கி சாப்பிட்டாங்க. வாங்கி சாப்பிட்டு அதுவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி, இன்னும் ஒரு படி ஏறலாமே அப்படின்னுட்டு நான் இன்னும் ஒரு படி ஏறினேன். அதில் ஏறினது தான் டீ, செம்பருத்தி டீப்பா. செம்பருத்தி டீ வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம், மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணும், பிபி கண்ட்ரோல் பண்ணும், பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதை நம்ம வந்து முன்னெடுத்தேன். சரி, முன்னெடுத்ததுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டு அவங்களும் வந்து எங்களுக்கு தேவையான ஒரு பொருள் வேணும்னு கேட்டாங்க. அதனால் நான் ஆவாரம் பூவில் டீ செய்ய ஆரம்பித்தேன். அதுவும் வந்து வாங்கி எல்லோரும் பயன்பெற்றாங்க. சரி, இன்னும் நிறைய செய்யலாமே அப்படின்னு எனக்கு தோண சொல்ல சூப்பு மிக்சடு செய்ய ஆரம்பித்தேன். சூப்பு மிக்சடு எல்லாம் கீரை வகைகள் தான்ப்பா. பசங்க வந்து கீரைங்கன்னாவே அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அது இல்லாமல் கீரையை தனியாக எடுத்து வச்சு தான் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்க சொல்ல அது சூப்பாக செஞ்சு கொடுத்தாக்கா எல்லா பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் அதை நல்லா சாப்பிட்டு பயன் பெறணும்னு சூப்பர் மிக்ஸ் செட்டு செஞ்சேன். சூப்பர் மிக்ஸ் செட்டு செஞ்சுட்டு இப்போ அடுத்தபடியாக வந்து ஏபிசி மால்ட்டுக்கு வந்திருக்கேன். ஏபிசி மால்ட்டு வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம், பிளட்டு சர்க்குலேஷன், அது கேரட்டில் வந்து ரொம்ப கண்ணுக்கு ஆரோக்கியமான ஒரு இது இருக்குது. இப்போ நிறைய நம்ம பார்க்குறது ஃபோனும் சரி, டிவியும் சரி, பசங்க கேம் விளையாடுறதும் சரி, ஃபோனில் தான் நிறைய நேரத்தை நம்ம செலவழிக்கிறோம். நிறைய வந்து ஃபோனை தான் பார்க்குறோம். நம்ம கண்ணுக்கும் உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம் வேணும் இல்லையா? அதனால தான் ஏபிசி மால்ட்டை நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதையும் எல்லோரும் வாங்கி பயன்பெறணுன்றது என்னோடய வேண்டுகோள். என்னை வந்து மோட்டிவேஷன் பண்ணுங்கள், இன்னும் வந்து எனக்கு உதவி செய்யுங்க, இன்னும் என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். நான் தயாரிக்கிற பொருளை இன்னும் நீங்கள் வாங்கி பயன்பெறணுன்றது என்னோடய ஆசை. இன்னும் என்னை வந்து தினமும் என்னை வந்து வீடியோவில் நீங்கள் இனிமேல் பார்க்கலாம். என்னை வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். என்னுடைய சேனல்ஸ்க்கும் உங்களோட ஆதரவும் அன்பும் அக்கறையும் ரொம்ப முக்கியங்க. எனக்கு வாழ்த்துக்கள்ப்பா. நன்றி.